புதுக்கோட்டை அசோக் நகர் அருகே உள்ள தனியார் திருமண மண்டப தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி கணினி ஆசிரியர்கள் சங்க ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் செல்வகுமார், மாநில பொதுச் செயலாளர் சுரேஷ்குமார், மாநில செயலாளர் வீரமணி உள்ளிட்ட சங்கத்தின் நிர்வாகிகள் 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சங்கத்தின் நிலைப்பாடுகள் குறித்து ஆலோசனைகளை மேற்கொண்டனர். பின்னர் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. அதில் மேல்நிலைப்பள்ளி பதவி உயர்வில் கணினி பயிற்றுனர் நிலை 1 பணியிடத்தை சேர்த்து அரசு ஆணை வெளியிட்ட தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்தும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி கணினி ஆசிரியர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் செல்வகுமார் கூறுகையில், அனைத்து அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கும் புதிய கணினிகள் வழங்கி கணிப்பொறி ஆய்வகம் அமைக்க வேண்டும் என தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையை கேட்டுக்கொள்கிறோம் எனவும் தெரிவித்தார்.
அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பணிபுரியும் கணினி ஆசிரியர்களை தலைமை ஆசிரியர்களாக பதவி உயர்வு அடையக்கூடிய வகையில் அரசாணையில் திருத்தம் செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் இந்நேரத்திலே தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி கணினி ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த 2008இல் நியமனம் செய்யப்பட்ட கணினி பயிற்றுனர்கள் பழைய முன்னுரிமையின் அடிப்படையில் தலைமை ஆசிரியர்களாக பதவியேற்கும் வகையில் அரசாணையில் உள்ள சில குறைபாடுகளை சரி செய்து தர மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். 6 முதல் 9 வகுப்பு வரை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற புதிய பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்திய தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு எங்களது தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி கணினி ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த ஆண்டு 175 அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கு கூடுதலாக மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் கணிப்பொறிகள் வழங்கப்பட்டதை போல் இந்த கல்வியாண்டும் மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் மீதமுள்ள அனைத்து அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கும் புதிய கணினிகள் வழங்கி கணிப்பொறி ஆய்வகம் அமைக்க வேண்டும் என இந்நேரத்திலே தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம்.